Hi, welcome to Gothai Tamil. நாம் இன்றைக்கி சிக்கன் குழம்பு தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு ஃபஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. அரை டீஸ்பூன் சீரகம், சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு சேர்த்துக்கிடுவோம். வெங்காயம் வதங்குற டைம்லேயே கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு வதங்கிருச்சு. 1 கிலோ சிக்கன் எடுத்து க்ளீன் பண்ணியிருக்கோம். அதையும் வெங்காயத்திலே சேர்த்துக்கிடுவோம். அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கனை வதக்கி விட்டுருவோம். சிக்கனை உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டோம். இப்போ நல்லா அதை வதக்கி எடுத்துடலாம். இப்போது சிக்கன் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுருவோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு வதக்கி விட்டுடலாம். இப்போ குழம்புக்கு கொஞ்சமாக புதினால சேர்த்துக்கிடலாம். 2 தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கறி மசால் தூள், கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துருவோம். இப்போ அந்த மசாலா எண்ணெயில் நல்லா வதக்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி, தேங்காய் பால் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த டைமில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கிடுவோம். உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கிடுவோம். இந்த டைமில் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிடலாம் ஹை ஃப்ளேமில். சுவையான டேஸ்டான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Gothai Tamil சேனலை Subscribe பண்ணிக்கோங்க.